அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்த ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மே இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி அமாவாசை காலை எட்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. பிரதமை பின்னிரவு ஐந்து மணி நான்கு நிமிடம் வரை. பின்பு துவிதியை. நட்சத்திரம் ரோஹிணி பின்னிரவு ரெண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. பின்பு மிருகசீரிஷம். நாமயோகம் சுகர்மம் இரவு பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. பின்பு திருதி. கரணம் பவம் பின்னிரவு ஐந்து மணி நான்கு நிமிடம் வரை. பின்பு பாலவம். நேத்திரம் ஜீவன். நேத்திரம் ஜீரோ, ஜீவன் அற. அமர்தாதி யோகம். அமர்த யோகம் பின்னிரவு ரெண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. பின்பு சித்த யோகம். பாரசூலை வடக்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம். ராகு காலம் மாலை ரெண்டு மணி ஐம்பது நிமிடம் முதல் நான்கு மணி இருபது நிமிடம் வரை. யமகண்டம் காலை எட்டு மணி ஐம்பது நிமிடம் முதல் பத்து மணி இருபது நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் பதினோரு மணி ஐம்பது நிமிடம் முதல் ஒரு மணி இருபது நிமிடம் வரை. சிரார்த்த திதி பிரத்தமை. சந்திராஷ்டமம் சுவாதி. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. லக்கினம் ரோஹிணி ஒன்று, சூரியன் ரோஹிணி ஒன்று, சந்திரன் ரோஹிணி ஒன்று, செவ்வாய் ஆயில்யம் மூன்று, புதன் கார்த்திகை நான்கு, குரு மிருகசீரிஷம் மூன்று, சுக்கிரன் ரேவதி மூன்று, சனி உத்தரட்டாதி ஒன்று, ராகு புரட்டாதி மூன்று, கேது உத்திரம் ஒன்று, மாந்தி உத்திரம் ஒன்று.
லக்கினம் சந்திரன் சூரியன் புதன் ரிஷபம், குரு மிதுனம், செவ்வாய் கடகம், கேது சிம்மம், மாந்தி தனுசு, ராகு கும்பம், சுக்கிரன் சனி மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.